வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல ஒரு சூப்பரான ஒரு இயற்கை சூழலில் ஒரு 45 சென்ட் லேண்ட் ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். சுற்றி ஃபுல்லாக ஹில் வியூவோட நல்ல ஒரு பாதை வசதியோட ஒரு 45 சென்ட் லேண்டு 600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கோட வித் ஸ்விம்மிங் பூலோட உங்களோட ஃபேமிலி டைமை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன் குற்றாலம் பக்கத்தில் இருக்கிற குண்டாறு டேம்லேயே சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேலுக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குண்டார்லேருந்து வல்லம் போகிற மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது இடமாவே நமக்கு சேலுக்கு வந்திருக்குது. 45 சென்ட்டில் நமக்கு மாமரம், மகாக்கனி, தேக்கு இந்த மாதிரி மரங்களோட ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கோட ஒரு சின்னதாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வந்தால் போனால் தங்குறதுக்கு குற்றாலத்தில் ஃபேமிலி டைமை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. குண்டாறு டேமுக்கு பக்கத்துலேயே சேலுக்கு வந்திருக்குது. நம்ம வல்லம் வழியாகவுமே இந்த ரோடை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக குற்றாலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. குண்டாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான டூரிஸ்ட் ஸ்பாட். சுற்றி ஃபுல்லாக மாமரங்களும் தென்னை மரங்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் நம்ம குண்டாறு டு வல்லம் போகிற மெயின் ரோடு. மாமரங்களே பார்த்திங்கன்னா ஒரு 16 மாமரங்களுக்கு மேலே இருக்குது. நமக்கு ஃபுல்லாகவே நிறைய வெரைட்டிஸ் போட்டு வளர்த்துருக்குறாங்க. மண்ணும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான மண், சூப்பரான செம்மண் பூமியும் கூட. நல்ல ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்கிற தோப்பு. நிறைய பேர் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லா குற்றாலம் குண்டாறு பக்கத்தில் ஏதாவது கெஸ்ட் ஹவுஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஃபேமிலியோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட் ஆகும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூலோடையே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன பிள்ளைங்களோட வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்விம்மிங். அதே டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த லொக்கேஷன் வந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துலேயே குண்டாறு டேமும் அமைஞ்சிருக்கிறதுனால, குண்டாறு டேம் உங்களுக்கு தெரியும், நிறைய ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குது. ஒரு சூப்பரான லொக்கேஷன். ஸ்விம்மிங் பூல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு தண்ணிகள் எதுவும் ஃபில் பண்ணல. ஆட்கள் வந்தால் மட்டும் தண்ணி ஃபில் பண்ணுற மாதிரி அமைச்சிருக்காங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கோடு வந்துடுது நமக்கு. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனும் சின்னதாக ஒரு பெட்ரூமே அமைச்சு கொடுத்துருக்காரு. ஃபேமிலியோடு வரும்போது சமைக்கிறதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட சின்னதாக ஒரு பெட்ரூமே அமைச்சு கொடுத்துருக்காங்க.
குண்டாறு டு வல்லம் போகிற மெயின் ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடமாவே நமக்கு சேலுக்கு வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்தோட டாப் வியூ. சுற்றி ஃபுல்லாக மரங்களோட நல்ல ஒரு இயற்கை சூழலில் இந்த ஸ்விம்மிங் பூலும் வீடுமே அமைஞ்சிருக்குது. குற்றாலம் தென்காசி சரௌண்டிங்ஸில் நல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக சூட் ஆகும். ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸை நான் மறுபடியும் சொல்கிறேன். நம்ம குண்டார்லேருந்து வல்லம் போகிற மெயின் ரோடு எல்லாருக்குமே தெரியும். அந்த ரோட்லேருந்து ரெண்டாவது இடமாவே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 45 சென்ட்டு, 600 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங், அது போக ஸ்விம்மிங் பூல். நமக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து குற்றாலம் 4 கிலோமீட்டர் தூரத்துலேயும் குண்டாறு டேம் 3 கிலோமீட்டர் தூரத்துலேயுமே அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். Thank you.